தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரை தொழுது ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் Sivakami Shanmugasundaram கூறும் தமிழ் வணக்கம். நைனே விஜயன் ஐயா வணக்கம்.
வணக் வணக்கம் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஆமாம், நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன். சசிகலா அம்மா வணக்கம்.
நன்றி.
நலமா இருக்கீங்களா?
நலமாக இருக்கிறோம். வணக்கம், நன்றி.
இன்றைய தலைப்பு பெண்மையை போற்றுவோம். போற்றுவோம் பெண்மையை, காப்பாற்றுவோம் அதன் மேன்மையை. அவள் தோற்றம் காட்டும் மென்மையை, மன வலிமை ஏற்கும் வன்மையை. சிங்கப்பெண்ணே என்பார்கள், பெண்ணினமே சிங்கத்திலும் சிறப்பு. தங்கப்பெண்ணே என்பார்கள், புடம் போட்டால்தான் பொன்னும் மின்னும். கண்ணே மணியே என்பார்கள், கண்ணின் மணியே பார்வைக்கு கூர்மை. தொட்டா சிணுங்கி என்பார்கள், மற்றவர்களை தொட அனுமதிக்காதே. எட்டா சிகரம் நோக்கி முன்னேறு. கல்வியே உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டும். அதுவே என்றும் உன் வாழ்வில் ஒளியேற்றும். சமையலறையில் அகப்பை பிடித்தது போதும், சமயம் வருகையில் அகத்தை வெளிப்படுத்த வாராய். எட்டா உயரம் எட்டிவிட்டாய், இன்னும் எட்டு மார்ச் மட்டும் உன்னை போற்றுகின்றார். எட்டா உயரம் எட்டிவிட்டாய், இன்னும் எட்டு மார்ச் மட்டும் உன்னை போற்றுகின்றார். மனையில் வசிக்கும் இல்லாள் ஒரு நாள் நம் இல்லத்தில் இல்லாள் எனில் நம் உள்ளம் தைக்கும் முள்ளாள். அவள் நம்மோடு உள்ளாள் என்ற எண்ணம் சொல்லும் அன்பால் வீட்டை நிறைவாய் பூரணமாக்கும் மனையாள். மகளிரை போற்றும் இந்நாள் போதாது வருடத்தில் ஓர் நாள். மகளிரை போற்றும் இந்நாள் போதாது வருடத்தில் ஓர் நாள். அவளை மறக்க முடியாது உன்னால், அதுவே உன் வாழ்வில் பொன்னாள். மாற்றிக் காட்டுமே நன்னாள். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.
ஆமாம், மார்ச் எட்டு மட்டுமே உன்னை போற்றுகிறார்கள். மற்ற நாட்களிலும் என்னாலும் உன்னை மகளிர் தினமாக இருக்க வேண்டும் என்று தன் கவிதையிலே தந்திருந்தார் கவிஞர் Sivakami Shanmugasundaram. அழகான வரிகளோடு இணைந்திருந்தார். வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பிங்களம்மா. நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதைக்களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.